நார்த்தீகமும் ஆர்த்தீகமும் நேர்கோட்டில் சமர் செய்த காலகட்டம் அது. periyar கண்ட கனவை நினைவாக்க பெரியாருக்கு பிறகு சமூக சீர்திருத்த பாதையை தொடர்ந்து அமைத்து கொடுப்பது யார் என்ற புள்ளியில் பெரியாருக்கு தொண்டு செய்வதற்காகவே தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தார் maniyammai. பொதுக்கூட்டங்களில் periyar பேசிக் கொண்டிருப்பார். அந்த கூட்டத்தின் ஓரத்தில் அமர்ந்து திராவிட இயக்க புத்தகங்களை விற்று கொண்டிருப்பார் maniyammai. கொள்கைகளுக்காக வாழ்ந்தார் maniyammai. periyar மிகவும் உடல் நலம் குன்றியிருந்த காலகட்டத்தில் உற்ற துணையாக இருந்து அவருக்கு அனைத்து உதவிகளையும் செய்தார். இந்த நிலையில்தான் periyar ஒரு முடிவை எடுத்தார். தனக்கு பிறகு இயக்கத்தின் சொத்துக்களை காக்க தீர்க்கமான முடிவை எடுத்தார் periyar. தனக்கும் தன் பொருளுக்கும் சட்டப்படியான வாரிசை ஏற்படுத்திக் கொள்வது அவசியம் என்பதை உணர்ந்தார். அதற்கான ஏற்பாடுதான் மரியம்மையாரை திருமணம் செய்ய முடிவெடுத்தது. திராவிட இயக்கத்தின் போர் தளபதியாக முதல் வரிசையில் இருந்த anna periyar maniyammai திருமணம் குறித்து வெட்கப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம், இரக்கப்படுகிறோம் என்று திராவிட நாளிதழில் கட்டுரை எழுதினார். மேலும் இந்த திருமணத்தை பொருந்தா திருமணம் என்று குறிப்பிட்டார். periyar இதுவரை மேடைகளில் பேசியதெல்லாம் அரசியலை பற்றியது அல்ல, வாழ்க்கையை பற்றியது. திருமண முறையில் உள்ள மூட நம்பிக்கைகளை முறியடிக்கவும் பெண்களை கருவிகளாக பயன்படுத்துவதை ஒழிக்கவும் periyar அளவிற்கு யாருமே உரையாற்றியது இல்லை. இப்படியெல்லாம் அறிவுரை புகட்டியவர் தம்முடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் இருபத்தாறு வயதுள்ள பெண்ணை பதிவு திருமணம் செய்து கொள்கிறார் என்றால் கண்ணீரை காணிக்கையாக தருவதை தவிர வேறொன்றுமில்லை என்று அந்த கட்டுரையில் குறிப்பிட்டிருந்தார் anna. அப்பொழுது கவர்னர் ஜெனரலாக இருந்த ராஜாஜியை சந்தித்து தனது திருமணம் குறித்து periyar ஆலோசித்ததும் விவாத பொருளானது. இவை அனைத்திற்கும் விளக்கம் அளித்து periyar குடியரசு இதழில் கட்டுரை எழுதினாலும் அந்த விளக்கம் anna உள்ளிட்டோரை திருப்திப்படுத்தவில்லை. சென்னையில் அவசர அவசரமாக திராவிடர் கழக நிர்வாக கூட்டம் கூட்டப்பட்டு ஒன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பதிவு திருமணத்திற்காக பதிவாளர் அலுவலகத்திற்கு கொடுக்கப்பட்ட விண்ணப்பத்தை திரும்ப பெற வேண்டும். திருமண முயற்சியை வாபஸ் பெற்றுவிட்டதாக பத்திரிகையில் அறிக்கை அளிக்க வேண்டும். வாபஸ் பெறவில்லை என்றால் பொதுக்கூட்டம் மூலம் கண்டிக்க வேண்டியிருக்கும் என்பதுதான் அந்த தீர்மானம். இதில் கவனிக்க வேண்டியதே பெரியாருக்கு எதிராக கடுமையான வார்த்தைகளை எந்த இடத்திலும் தீர்மானத்தில் திராவிட இயக்கத்தினர் கூறவில்லை என்பதுதான். திருமண ஏற்பாடு வேண்டாம் என்றும் இயக்க நலன் கருதி இதனை periyar கைவிட வேண்டும் என்றும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது என்பதுதான் அந்த தீர்மானம். periyar maniyammai திருமணம் ஒன்பதாம் தேதியே நடந்துவிட்டதாக விடுதலை ஏட்டில் வந்த செய்தி இயக்கத்தினை நிலைகுலைய வைத்தது. திருமணம் முடிந்து ஒரு வாரத்திற்கு பிறகு திராவிட நாளில் கண்ணீர் துளிகள் என்ற பெயரில் பொருந்தா திருமணத்தை கண்டு கண்ணீர் வடிப்பவர்கள் என்று நீண்ட பட்டியல் வெளியானது.
ராஜாஜிக்கோ வேறொரு அச்சம். கவர்னராக இருக்கும் நான் சாட்சி கையொப்பம் இடும் நிலையில் இல்லை. அங்கு ஏற்படும் சட்ட சிக்கல்களை விளக்கி பெரியாருக்கு கடிதம் எழுதினார். கூடவே முப்பது வயது இருக்கும் பெண்ணை நம்பி சொத்தை ஒப்படைப்பது குறித்து சற்று சிந்தித்து முடிவெடுக்கவும் என்று குறிப்பிட்டிருந்தார். periyar அவருடன் நடத்திய சந்திப்பு ஏற்கனவே சர்ச்சையை உண்டு பண்ணியிருந்த நிலையில் அவரது விளக்க கடிதமும் வாழ்த்தும் மேலும் பரபரப்பை உண்டாக்கியது. ஆனால் maniyammai ராஜாஜியின் அச்சத்தை போக்கி பெரியாரை பாதுகாக்கும் பணி, இயக்க ஏடுகளை நடத்தும் பணி இவை அனைத்தையும் ஏற்று நடத்தி திராவிட இயக்கத்திற்கு periyar மறைவுக்கும் பிறகு உயிர் கொடுத்தார். பெரியாரின் திருமணத்தையொட்டி பிரிந்தது திராவிட இயக்கம். அண்ணாவின் தம்பிகளாக Naval Nedunchezhiyan, E V K Sampath, K A Mathiyazhagan உள்ளிட்ட முப்பத்தி ஆறு பேர் அண்ணாவின் வழியை பின்தொடர்ந்து அண்ணாவோடு சென்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் நாள் சென்னை ராயபுரத்தில் உள்ள ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையில் லட்சக்கணக்கானோர் திரள உதயமானது திராவிட முன்னேற்றக் கழகம். பழனிசாமி தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துவக்க விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மக்களோ லட்சம், மகத்தான துவக்கம் என மாலை மணியேடு முதல் பக்கத்தில் தலைப்புச் செய்தி வெளியிட்டது. எழுத்துரிமை, பேச்சுரிமை எதையும் அடக்கும் அரசின் போக்கை எதிர்த்து போரிடும் படையாக திராவிட முன்னேற்றக் கழகம் அமைய வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்டு நிறைவேற்றப்பட்ட முதல் தீர்மானம். அன்று ராபின்சன் பூங்காவில் அரசு ஒழுக்குமுறையை எதிர்க்க தொடங்கிய பயணம் தற்பொழுது செங்கோட்டை வரை எதிர்த்து நின்றது. பிரிந்து சென்று தனி இயக்கம் தொடங்கினாலும் தலைவனாக பெரியாரையே ஏற்றது அண்ணா தலைமையிலான thimuka. periyar அளித்த பயிற்சியும் பக்குவமும் அரசை எதிர்த்து சிறைச்சாலை செல்லவும் தயங்க மாட்டோம் என்று அரசுக்கு எதிராக சூளுரைத்தது. தலைவன் வழியை பின்பற்றுவதற்காக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார் அண்ணா. கட்சி தொடங்கிய மறுநாளே திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டார் அண்ணா. அவர் அயராது எழுதிய ஆரிய மாயை நூல் வகுப்பு வேறுபாட்டை விதைப்பதாக கூறி தடை செய்யப்பட்டது. பெரியாரின் கொள்கைகளை அண்ணா உள்வாங்கி இருந்தாலும் அண்ணாவிற்கு தேர்தல் அரசியல் மீது ஒரு கணக்கு இருந்தது. திராவிட இயக்க கொள்கைகளை கொண்டு சேர்க்க தேர்தல் அரசியலே உதவும் என்று அண்ணா ஆணித்தனமாக நம்பினார். பெரியாரின் அடுத்த தொண்டனாக இருந்து கொண்டே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று அண்ணாவால் சொல்ல முடிந்தது இதனால்தான். சுதந்திர தினத்தை துக்க நாள் என்று அறிவித்தார் periyar. அவருடன் இருந்த அண்ணாவோ periyar கருத்திலிருந்து மாறுபட்டார். இந்தியாவின் சுதந்திரம் இந்தியாவில் உள்ள அனைவரின் போராட்டத்தாலும் வேர்வையாலும் கிடைக்கப்பெற்ற ஒன்று என்று அண்ணா பார்த்தார். அண்ணாவின் கனவு என்பது திராவிட இயக்க கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது.
தேர்தல் அரசியலை வென்று அதன் மூலம் இயக்க கொள்கைகளுக்கு கொடுக்க முடியும் என்பதை தீர்க்கமாக நம்பினார் anna. அண்ணாவின் நம்பிக்கை பொய்க்கவில்லை. அண்ணாவிற்கு பிறகு வந்த அண்ணாவின் தம்பிகளும் அந்த நம்பிக்கையை இன்று வரை துடிப்போடு வைத்திருக்கின்றனர். திமுக முதல் மாநாடு எஸ் ஐ ஐ ஏ திரையில் நான்கு நாட்கள் நடைபெற்றது. வாழ்வு மூன்றெழுத்து, வாழ்வுக்கு தேவையான பண்பு மூன்றெழுத்து, பண்பிலே பிறக்கும் அன்பு மூன்றெழுத்து, அன்பிலே சுரக்கும் காதல் மூன்றெழுத்து, காதல் விளைவிக்கும் வீரம் மூன்றெழுத்து, வீரம் சொல்லும் களம் மூன்றெழுத்து, களத்திலே பெறும் வெற்றி மூன்றெழுத்து, அந்த வெற்றி பாதைக்கு நம்மை அழைத்து செல்லும் anna மூன்றெழுத்து, அந்த அண்ணனை தலைமை ஏற்க வழிமொழிகிறேன் என்ற பலத்த கரகொலிக்கு நடுவிலே கவிதையில் வழிமொழிந்தார் மு. karunathi. இந்த இடத்தில் anna karunanithi இடையேயான உறவையும் karunanithi திமுகவுக்கு இடையேயான உறவையும் சொல்வது மிக முக்கியமானது. காலம் தன்னை பற்றி என்ன சொல்ல வேண்டும் என்பதை தானே எழுதியவர் karunanithi. அவருடைய மொழி வளமும் எழுத்து வளமும் அவருக்கு பக்கபலமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு திராவிட நாடு காஞ்சிபுரம் முகவரிக்கு ஒரு கட்டுரை எழுதி திருவாரூரிலிருந்து மு. karunanithi அனுப்பி வைத்தார். அது திராவிட நாடு இதழில் வெளிவந்தது. அடுத்த வாரமே anna இயக்கிய கூட்டத்திற்கு திருவாரூர் சென்றார் karunanithi. karunanithi யார்? அழைத்து வாருங்கள், நான் பார்க்க வேண்டும் என்று கூற கருணாநிதியை அழைத்து சென்றனர். அதுதான் anna karunanithi இடையேயான முதல் சந்திப்பு. அதன் பிறகு இருவரும் இருபத்தி ஏழு ஆண்டுகாலம் உடன்பிறவா சகோதரர்களாக இருந்தனர். அந்த சமயத்தில் குடியரசு இதழில் இணை ஆசிரியராக கருணாநிதியை நியமித்தார் periyar. அண்ணாமலைக்கு அரோகரா என்ற karunanithi எழுதிய கட்டுரைகள் பெரிய அளவில் பேசப்பட்டன. பெரியாரை அந்த கட்டுரைகள் பெரிதும் கவர periyar, anna, karunanithi இடையே உறவு பூத்தது. anna தன் தொண்டர்களை தம்பி என்று பாசமாக அழைப்பதால் தான் anna என்று அழைக்கப்பட்டார். மொழி உரிமை, ஜனநாயக உரிமை என அனைத்திற்கும் குரல் கொடுத்தது திமுக. கட்சி கொடி கட்டுவது, சுவரொட்டி ஒட்டுவது, சுவரோவியம் வரைதல், ஒலிபெருக்குகள் மூலம் பிரச்சாரம் என கட்சி கூட்ட வேலைகள் மின்னல் வேகத்தில் செய்து முடிப்பார் அண்ணாவின் தம்பிகள். அதேபோன்று திமுகவில் anna, Nedunchezhiyan, karunathi, Anbazhagan என பெரும் பேச்சாளர்கள் கூட்டம் இருந்தது. திமுக மேடைகள் மட்டும் அல்லாது கட்சியினரின் திருமண வீடுகளிலும் தீப்பொறி பற்றி பேசி பிரச்சாரம் நடைபெறும். நாடகங்கள், கருத்து அரங்குகள், கலை நிகழ்ச்சிகள் என பிரச்சாரத்தின் அனைத்து வடிவத்தையும் ஒன்று சேர்த்து கட்சியை வளர்த்தார் திமுகவினர். ஒரு டீயை குடித்துவிட்டு இரவும் பகலும் கட்சி பணியாற்றும் தொண்டர்கள் திமுகவில் மட்டுமே உண்டு என்று அன்றைய முதலமைச்சர் பக்தவத்சலம் கூறினார். போராட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கும் சமயங்களில் பல கோரிக்கைகளுக்காக போராட்டம் நடத்தும் கட்சிகளாக திமுக உருவெடுத்தது. ராஜாஜியின் புறக்கல்விக்கு எதிர்ப்பு போராட்டம், டால்மியாபுரம் பெயர் மாற்றம் தொடர்பான கள்ளக்குடி ரயில் மறியல் போராட்டம், தனிநாடு கோரிக்கையை முன்வைத்த பெரியாரை நேரு நான்சென்ஸ் என்று கூறியதை கண்டித்து போராட்டம் என பல போராட்டம்.
ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிறைக்கு சென்றனர். திமுகவினரின் போராட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. அப்படி குன்றத்தூரில் தடையை மீறி சென்ற கூட்டத்தை கலைக்க காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தியது. இந்த போராட்டம் திமுகவை மக்கள் முன்னால் கொண்டு போய் சேர்த்தது. திமுகவின் இரண்டாவது மாநில மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் திருச்சியில் நடைபெற்றது. இன்றைக்கு எப்படி திமுகவினர் திருச்சி மாநாடு என்றால் திருப்புமுனை மாநாடு என்கிறார்களோ, அதற்கு விதை போட்டது இரண்டாவது திருச்சி மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பொதுத் தேர்தலில் போட்டியிடலாமா என்று மாநாட்டில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அப்பொழுது போட்டியிட வேண்டும் என்போர் சிவப்பு பெட்டியிலும் வேண்டாம் என்போர் கருப்பு பெட்டியிலும் தங்கள் வாக்குகளை போடலாம் என்று அறிவிக்கப்பட்டது. ஏழு ஆண்டு கால குழந்தையாக இருந்த திமுக தேர்தலில் இருப்படலாமா என்பதற்கு ஜனநாயக தேர்தலை நடத்தினர். anna ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பொது தேர்தலில் காங்கிரஸை எதிர்த்து போட்டியிடுவது என வரலாற்று சிறப்புமிக்க முடிவை அறிவித்தது திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் பதினைந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே சுமார் பதினேழு லட்ச வாக்குகளை பெற்றது திமுக. காஞ்சிபுரத்திலிருந்து anna, புவித்தலை சட்டமன்ற தொகுதியிலிருந்து karunathi என முக்கிய தலைவர்களின் வெற்றி கட்சிக்கு புது உத்வேகத்தை தந்ததோடு anna முதன்முறையாக எதிர்க்கட்சி தலைவரானார். இது இப்படியே போய்விடாது, இந்த இருக்கை ஒரு நாள் எங்களுக்கு மாறும், காலம் மாறும் என்று ஆளுங்கட்சி காங்கிரஸை பார்த்து கர்ஜித்து சட்டமன்றத்திற்குள் சவால் விட்டார் anna. அதே ஆண்டு புதையல், புதுமை பித்தன் என karunathi வசனத்தில் வெளிவந்தது வெற்றி பெற்றன. ஒன்றில் நடிகர் திலகம் சிவாஜி, மற்றொன்றில் புரட்சி திலகம் எம்ஜிஆர். karunathi யின் பேனாமுனை வீச்சில் வெளிவந்த பராசக்தி திரைப்படம் பாமரனுக்கும் புரியும் வண்ணம் பட்டி தொட்டியெல்லாம் இயங்க கொள்கையை கொண்டு சேர்த்தது. அதே போன்று karunathi யின் உதயசூரியன் நாடகம் திமுக பிரசாரத்திற்கு பெரும் தோள் கொடுத்ததோடு காங்கிரஸை வீழ்த்துவதற்கு ஒரு காரணமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி தேர்தல் சின்னமாக உதயசூரியன் அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்பட்டது. திமுக கொடி கருப்பு சிவப்பு நிறத்தில் உருவாக்கப்பட்டது. மேல் சரிபாதி கருப்பும் கீழ் சரிபாதி சிவப்புமாக உருவாக்கப்பட்டது. கருப்பு அரசியல், பொருளாதாரம், சமூக வாழ்வு முற்றிலும் உள்ள இருள் நிலையை குறிக்கவும், இருளில் நீங்கி ஒளி பெறுவதை குறிக்கும் நிறமாக சிவப்பு நிறமும் வடிவமைக்கப்பட்டது. தேவக்கோட்டையில் உதயசூரியன் நாடகம் நடத்திய மாநாடு முடிந்து ஒரு வாரத்தில் தேவக்கோட்டைக்கு இடைத்தேர்தல் வந்தது. அதை முதன் முதலாக அதிகாரப்பூர்வமாக சின்னமாக்கிய உதயசூரியன் சின்னத்தில் திமுக போட்டியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சென்னை மாநகராட்சி தேர்தலில் திமுக போட்டியிட முடிவு எடுத்தது. நூறு இடங்களுக்கு தொண்ணூறு வேட்பாளர்களை நிறுத்த முடிவு எடுக்கப்பட்டது. தொண்ணூறு பேரில் எத்தனை பேர் வருவார்கள் என்று கேட்டார் அன்னார். நிச்சயம் நாற்பதுக்கும் மேல். இது karunathi யின் பதில்.
நாற்பது பேர் வெற்றியடைந்தால் என் சொந்த செலவில் கண்ணையாடி அணிவிக்கிறேன் என்று anna சொன்னார். தேர்தல் முடிவில் நாற்பத்தி ஐந்து பேர் வெற்றி பெற்றார்கள். அன்று anna அணிவித்த மோதிரத்தை இறுதிவரை தன் விரலில் சுமந்து கொண்டிருந்தார் karunathi. உடன் பிறப்புகளுக்கு கடிதம் எழுத பெரியாருக்கு விடுதலை, அண்ணாவிற்கு திராவிட நாளிதழ் என்றால் கருணாநிதிக்கு முரசொலி என பத்திரிகைகள் மூலம் இயக்க கொள்கையை ஊட்டி வளர்த்தது திமுக. அறுபதுகளில் மாணவர்கள் நடத்திய இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டோரை அன்றைய காங்கிரஸ் அரசு கைது செய்தது. ரயில் மறியல் போராட்டங்களில் ஈடுபட்டோரை துப்பாக்கியால் சுட்டு போராட்டத்தை கலைத்தும் நாற்பது இடங்களில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதில் சிலர் இறந்தும் போனார்கள். சிலர் மொழி மீது உயிரை வைத்திருந்ததால் தன் உயிரையே தீயிட்டு மாய்த்து கொண்டனர். இந்தி எதிர்ப்பு வரலாறு திமுக என்னும் கட்சிக்கு முகவரியாக போனது. இந்த நிலையில்தான் அப்பொழுதைய காங்கிரஸ் ஆட்சியில் கடுமையாக உணவு பஞ்சம் ஏற்பட்டது. அன்றைய முதல்வர் பக்தவச்சலத்தை கேட்டனர் திமுகவினர். காங்கிரஸை எதிர்ப்பே பிரதானம் என்பதில் கடைசி வரை நின்று பெரும் கூட்டணியை கட்டியமைத்தார் anna. காங்கிரசுக்கு அடுத்தபடியாக பெரும் கட்சியாக திமுகவே இருந்தது. அதனால் காங்கிரசுக்கு வாக்களிக்காதவர்கள் திமுகவிற்கு வாக்களிப்பார்கள் என கணக்கு போட்டார் anna. திமுக நூற்றி எழுபத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு தேர்தலில் ஐம்பது இடங்களை பிடித்த அண்ணாவின் தம்பிகள் எத்தனை பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் சட்டமன்றத்திற்குள் செல்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. நூற்றி முப்பத்தி ஏழு இடங்களில் திமுக வெற்றி பெற்றது. கூட்டணி கட்சிகள் நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றன. கூட்டணி தயவு இன்றி சொந்த காலில் நிற்கும் பலத்துடன் சட்டமன்ற தலைவராக anna தேர்ந்தெடுக்கப்பட்டார். வெற்றி செய்தியோடு வந்த திமுகவினரை பார்த்து ஆட்சி வந்துருச்சு, கட்சி போச்சு என்று சொன்னார் anna. இன்னும் கொஞ்ச காலம் கழித்து வந்திருக்கலாம், முன்கூட்டியே ஆட்சிக்கு வந்துவிட்டோம் என்று கட்சி வளர்ச்சிக்கு தேர்தல் வெற்றியால் பாதிப்பு வந்திருமோ என்று ஒரு அரசியல் கணக்கும் இருந்தது. அதிகாரத்தில் இருந்தால் மக்களிடம் ஓர் இடைவெளி வருவதும் அது கட்சி பணிகளில் தொய்வை ஏற்படுத்தும் என்பதும் இயல்பே. இதை anna உணர்ந்ததாலேயே முதல் வெற்றியை கூட கொண்டாடாமல் எதிர்வரும் ஆபத்தை கணக்கு போட்டு கவலைப்பட்டார். காங்கிரஸ் எனும் பெரும் கோட்டையை கோட்டையிலிருந்து அகற்றிய வரலாறு இப்படித்தான் திமுகவிற்கு தொடங்கியது. தட்டி கேட்பாரற்று இருந்த அரசியல் சக்தி மறைந்து விட்டது என்று லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸ் அன்றைக்கு எழுதியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மார்ச் ஆறாம் தேதி முதல்வராக பொறுப்பேற்றார் anna. வெற்றி விழா கூட்டத்தில் பேசியதுதான் மிக முக்கியமானது. அதிகாரமும் பாரம்பரியமும் பலமும் பொருந்திய காங்கிரஸ் கட்சியை மக்கள் வீட்டிற்கு அனுப்பினார்கள் என்றால் நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். தாம் எதிர்த்த காமராசரையும் பக்தவச்சலத்தையும் சந்தித்தார் முதல்வர் anna. அதேபோன்று திமுகவில் மானசீக தலைவராக கருத்து கொண்டிருந்த பெரியாரையும் சந்தித்தார் anna.
Maniyammai கவனிப்பு மற்றும் கண்டிப்பால் periyar உடல் பாகையின்றி காணப்பட்டார். மணியம்மையாரின் கவனிப்பே இதற்கு காரணம் என்றார் anna. பெரியாரின் கொள்கைகளை கொண்டிருந்தாலும் தேர்தல் அரசியலுக்கு ஏன் வர வேண்டும் என்பதில் anna ஏன் தீர்க்கமாக இருந்தார் என்பதை அவர் முதல்வரான பின்னர் இயற்றிய சட்டங்களும் நலத்திட்டங்களும் உணர்த்தின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட anna மாநிலங்களவையில் பேசும்போது தனிநாடு கோரிக்கையை முன்வைத்தார். தனித்தமிழ்நாடு என்று பெரியாருடன் இருக்கும்பொழுது பேசிய anna திராவிட நாடு திராவிடருக்கே என பேசினார். இப்படி காலப்போக்கில் கலந்த யதார்த்தத்தோடு அரசியல் செய்தார் anna. Madras பெயர் மாற்றம் செய்யப்பட்டு தமிழ்நாடு ஆனது. சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கியது. தமிழக அரசின் மொழிக் கொள்கையாக இருமொழிக் கொள்கையை அறிவித்தது. கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கியது என கொள்கைகளால் மேடைகளில் பேசியதையும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் செய்யாதவற்றையும் தான் அதிகாரத்திற்கு வந்தவுடன் செய்து காட்ட வேண்டும் என முழு முனைப்போடு செயல்பட்டார். ஆனால் அதற்கு அவர் உடல் ஒத்துழைக்கவில்லை. anna கட்சி வளர்த்த நாட்களில் அவருக்கு புற்றுநோயும் வளர்ந்தது. முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மார்ச் மூன்றாம் நாள் anna stalin அழைத்து கொண்டது. ஆனால் அண்ணாவால் தொடங்கப்பட்ட திமுகவை யாராலும் அசைக்க முடியாமல் இருந்ததற்கு காரணம் karunathi. ஆம், karunathi முதலமைச்சரானார். நாவலர் நெடுஞ்செழியன் பொதுச் செயலாளர் ஆக்கப்பட்டார். அடுத்த சில ஆண்டுகளில் கட்சி பிளவு வெடிக்க எம் ஜி ஆர் தலைமையில் அதிமுக உருவானது. anna தொடங்கிய திமுகவும் அண்ணாவின் பெயரால் தொடங்கப்பட்ட அதிமுகவும் anna முன்னெடுத்த திட்டங்களை அடுத்த கட்சிக்கு கொண்டு சென்றன. குறிப்பாக அண்ணாவின் அடுத்த தொண்டனாகவும் மூத்த தம்பியாகவும் இருந்த karunathi முதல்வராக இருந்த காலகட்டத்தில் மாநில சுய ஆட்சி, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகுதல், பெண்களுக்கு சொத்துரிமை என திராவிட இயக்க கொள்கைகளுக்கெல்லாம் சட்ட வடிவில் உயிர் ஊட்டினார். திருநங்கைகளுக்கு வாரியம் அமைத்தார். கலப்பு திருமணத்தை ஆதரித்தார். மறுமணம் புரிபவர்களுக்கு ஊக்கத்தொகை அறிவித்தார். சாலைகள், பாலங்கள், தொழில் நிறுவனங்கள் என தமிழ்நாடு வளர்ந்தது. திமுகவின் சாதனைகளை எண்ணி பார்க்கும்பொழுது அது சந்தித்த சறுக்கல்கள் மிக குறைவுதான். இப்பொழுதும் anna வளர்த்த ஆலமரம் கருணாநிதியால் கிளைகள் பற்றி மு க stalin னால் நிமிர்ந்து நிற்கின்றது.